I P L twenty twenty five நம்ம எதிர்பார்க்காத ஒரு மிகப்பெரிய ஒரு அப்டேட்டை பிசிசிஐ கொடுத்துருக்காங்க. இந்த அப்டேட்டை யாரும் எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. ரசிகர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங்கான நியூஸ்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ எல்லாருமே எதிர்பார்த்தாங்க இந்த சீசனில் வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் நடக்க போகுது, புதிய அணி கோப்பையை தட்டி தூக்க போகும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம். பட் இருந்தாலுமே அதுக்கு எல்லாத்துக்குமே வந்து முற்றுப்புள்ளி வைக்கிற விதமாக இப்போது பிசிசிஐ ஐபிஎல்லை வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ மறுபடியும் மீண்டும் எப்போ ஐபிஎல்லை வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படின்றது யாருக்குமே தெரியாது. இப்போதைக்கு ஐபிஎல் போட்டிகள் இல்லை அப்படின்றது கிளியராக வந்து பிசிசிஐ வந்து அதிகாரப்பூர்வ தகவலை வந்து வெளியிட்டுட்டாங்க. ஸோ இன்றைக்கி ஆர்சிபிக்கும் லக்னோக்கும் போட்டி நடக்க போகுது. இன்றைக்கி அப்படி எல்லாருமே ஆவலோட எதிர்பார்த்தாங்க. ஆர்சிபி போட்டி இன்றைக்கி விறுவிறுப்பாக இருக்க போகுது நாம் எல்லாருமே எதிர்பார்த்தோம். பட் அது எல்லாத்துக்குமே ரசிகர்களுக்கு ஷாக்கிங் கொடுத்துட்டாங்க பிசிசிஐ. இனிமேல் இருக்கக்கூடிய மற்ற போட்டிகள் எல்லாத்தையுமே இப்போ நிறுத்திட்டாங்க அப்படின்னும் போது ஸோ இந்த ஐபிஎல் மீண்டும் எப்போ ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படின்றது பிசிசிஐக்கே இது தெரியல, காலவரையின்றி ஒத்தி வைக்கப்பட்டது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ இந்த டிசிஷன் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டிலிருந்து டீப்பாக வந்து பண்ணிட்டு இருக்காங்க. என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன் அப்படின்னா நேற்றைய போட்டி டிசிக்கும் பஞ்சாப்க்கு எதிரான போட்டி வந்து பாதியிலே நிறுத்தி உடனடியாக எல்லா ரசிகர்களையும் எல்லா வீரர்களையும் அங்கே மைதானத்திலிருந்து வெளியே அனுப்பி வேக வேகமாக நிறைய ப்ராசஸாக நேற்றே பண்ணிட்டு இருந்தாங்க பிசிசிஐ. ஸோ அதை தொடர்ந்து தான் இன்றைக்கி வந்து எல்லாமே ஆலோசனை கூட்டம் வந்து அரேஞ்ச் பண்ணி பிசிசிஐ தலைவர்களாகட்டும் பிரசிடென்ட் ஆகட்டும் அதே மாதிரி ஐபிஎல் நிர்வாகம் எல்லாருமே டிஸ்கஸ் பண்ணி தான் இப்படி ஒரு டிசிஷன் வந்து எடுத்திருக்காங்க. ஸோ எல்லாருமே நம்ம எதிர்பார்த்தோம் கண்டிப்பாக இந்த ஐபிஎல் சீசனில் பாயிண்ட் டேபிளில் போர் நடக்க போகுது, யார் உள்ளே போக போகிறாங்க, அந்த அடிச்சுக்க போகிறாங்க அப்படின்னு நம்ம எல்லாருமே எதிர்பார்த்த நிலைமையில கடைசியாக பார்த்தீங்கன்னா இந்தியா பாகிஸ்தான் போர் தான் போதே தவிர ஐபிஎல் போர் வந்து இப்போ ஸ்டாப் ஆகிடுச்சு அப்படின்னு நாம் கூட சொல்லலாம். ஸோ அடுத்த சீசன் வந்து எல்லாருக்கும் ஒரு கம்பேக் சீசனாக இருக்க போகுது. ஸோ இந்த சீசன் ஆல்மோஸ்ட் வந்து கம்ப்ளீட் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆர்சிபி வந்து இந்த சீசன் கப் அடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்தோம். பதினெட்டாவது சீசன் கண்டிப்பாக கோப்பைக்கான சீசன் அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில இயற்கையை வந்து ஆர்சிபிக்கு எதிராக சதி பண்ணிட்டாங்க. அப்படி இப்படி எப்படியாச்சும் ஜெயிச்சு உள்ளே போனாலுமே ஃபைனலில் போயிட்டு யாராச்சும் வந்து அவரை வந்து அடித்து நொறுக்கிறாங்க. அப்படி இருந்து வந்து ஆர்சிபி இந்த சீசன் அடிச்சிருவாங்க அப்படின்ற நம்பிக்கையை வந்து முற்றிலுமாக இந்த போர் வந்து தடுத்து விட்டது அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இது வந்து இயற்கையின் சதி அப்படின்னு கூட சொல்லலாம். இயற்கைக்கே பொருட்களை ஆர்சிபி அணி கோப்பையை தட்டி தூக்குவது அப்படின்றது. ஸோ அதனால தான் இப்போ வந்து எல்லாமே வந்து வைரலாக போயிட்டுருக்கு. ஸோ உண்மையாக சொல்லணும்னா எந்த டீமுக்கு வந்து இது ஷாக்கிங்காக இருக்கோ இல்லையோ, ஆர்சிபி ரசிகர்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங்கான நியூஸ்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ என்ன பண்ண போகிறாங்க ஆர்சிபி அணி, அடுத்த சீசனில் ஒரு நல்ல கம்பேக்கோட வருவாங்க அப்படின்றது எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ இந்த சீசன் அவங்களுக்கு நல்ல சீசனாக அமைஞ்சிருந்தாலுமே ஸோ இயற்கையாக அவங்களுக்கு வந்து நீங்கள் உங்களுக்கு கோப்பை இல்லை அப்படின்றது கிளியராக வந்து இன்டிமேட் பண்ணிடுச்சு. ஸோ சிஎஸ்கேவும் நல்ல கம்பேக்கோட அடுத்த சீசனுக்கு வர போகிறாங்க. ஸோ இந்த சீசனில் நம்ம பாகிஸ்தான் வர்சஸ் இந்தியா போர் நடந்துகிட்டு இருக்கு. இந்த போரில் நிறைய விஷயங்கள் வந்து போயிட்டுருக்கு. ஸோ இந்த விஷயம் போயிட்டு இருக்கிற டைமில் நிறைய ஸ்டேட்டை வந்து பாகிஸ்தான் வந்து டார்கெட் பண்ணியிருக்காங்க அப்படின் போது ஸோ அவ்வளோ சீக்கிரமாக வந்து ஐபிஎல் போட்டிகள் நடத்துறது அவ்வளோ ஈஸியான காரியம் கிடையாது. ஸோ அதனால தான் வந்து இந்த ஒரு டிசிஷன் வந்து எடுத்திருக்காங்க. கண்டிப்பாக இது ஒரு நல்ல டிசிஷனுங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு டைமில் வந்து நம்ம நேஷனுக்காக கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணி ஆகணும். ஐபிஎல் போட்டி நடத்தலான்னு கூட பரவாயில்ல, நமக்கு எவ்வளோ டைம் வேணால் இருக்குது. ஸோ எப்போ வேணால் நம்ம நடத்திக்கலாம். ஸோ அதனால் வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ வந்து இந்த போரில் வந்து கண்டிப்பாக இந்திய அணி மீண்டும் வந்து பாகிஸ்தானுக்கு நாங்கள் யார் அப்படின்றத நிரூபித்து ஆக வேண்டும் ஒரு கட்டாயத்தில் இருக்காங்க. ஸோ அதுக்கான வேலைகளை வந்து ஸ்ட்ராங்காக பண்ணிகிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக ஒரு நல்ல கம்பேக்கோட பாகிஸ்தானை வந்து அடிச்சுட்டு தட்டி தூக்கிட்டு டாப்புக்கு வந்து மீண்டும் கூடிய விரைவில் ஐபிஎல் போட்டிகளை கண்டிப்பாக வந்து பிசிசிஐ ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படின்றது ஒரு நம்பிக்கையாக இருக்குது. ஸோ நம்ம பார்ப்போம். அடுத்தடுத்த அப்டேட்டோட நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். என்ன நடக்க போகுது, எப்போ வந்து ஐபிஎல் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க, மேபி வந்து இந்த பிரச்சனை வந்து ஆல்மோஸ்ட் வந்து ச கம்ப்ளீட் ஆகிடுச்சா இல்லையா அப்படின்றத அடுத்தடுத்த அப்டேட்டில் கண்டிப்பாக வந்து வரப்போகிறோம். ஸோ அப்போ வந்து நமக்கு என்னன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த அப்டேட் எல்லாம் போயிட்டு இருக்கும்போது ஸோ CSK அணி வந்து அடுத்து ஒரு பிக் பிக் அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. என்ன அப்டேட் அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ அடுத்த போட்டி ராஜஸ்தானுக்கு எதிரான போட்டி நம்ம சென்னையில் வந்து நடக்க போகுது. சிஎஸ்கேவிற்கு அது கடைசி ஹோம் கிரவுண்டாக இருக்க போகுது, ஹோம் போட்டியாக இருக்க போகுது அப்படின்னு நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்த டைமில் தான் இப்போ ஐபிஎல் வந்து முற்றிலுமாக தடை விதிக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த ஐபிஎல் போட்டிகள் என்ன தான் தடை விதிச்சாலுமே எல்லா ரசிகர்களும் அவங்களுடைய ஹோம் கிரவுண்டு தான் வந்து இருக்க போகிறாங்க. ஏன் இருக்க போகிறாங்க அப்படின்னா, அதுக்கு அடுத்து வந்து என்ன அப்டேட் வருதோ அந்த அப்டேட்டை பொறுத்து தான் எல்லா வீரர்களும் வந்து அவங்கவுங்க வீட்டுக்கு போகிறதா இல்லையா அப்படின்றத டிசைட் பண்ணுவாங்க. ஆனால் இப்போதைக்கு இந்தியாவுக்கு எந்த போட்டியும் இல்லைங்க. ஸோ இப்போ வந்து இந்த பிரச்சனை போயிட்டுருக்கு. இந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்சால் மட்டும்தான் ஐபிஎல், அதுக்கப்புறம் வந்து இங்கிலாந்து தொடர் வேறு இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இப்போ இருக்குது. ஸோ என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு தெரியல. ஸோ கண்டிப்பாக நிறைய சீரியஸ் வந்து இந்தியாவுக்கு எதிரான சீரியஸ் வந்து இப்போதைக்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு கூட கிளியராக சொல்லலாம். ஸோ CSK அணியில் வந்து என்ன இன்டிமேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ கலீல் அகமது பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக நிறைய அடி வாங்கிட்டு வந்துட்டு இருக்காரு. பவர் பிளேயில் வந்து அவர் எதிர்பார்த்த நம்ம எதிர்பார்த்த அந்த குவாலிட்டி இன்னும் கொடுக்காம இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அவரை வந்து டார்கெட் பண்ணியிருக்காங்க CSK அணி. ஸோ அவரை உட்கார வச்சுட்டு அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக ஒரு யங்ஸ்டர் பவுலரை வந்து உள்ளே கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ண டைமில் திடீர்னு அவருக்கு சாதகமாக என்னமோ அமைஞ்சிருச்சு. ஸோ அவரை வந்து பிளேயிங் லெவலில் ஏன் தூக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இயற்கையை வந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணதுனால தான் இப்போ வந்து ஐபிஎல் போட்டிகளை நடக்க முடியாமல் போயிடுச்சு. பட் இருந்தாலுமே நாகர்கோட்டியை வந்து உள்ளே கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணியிருக்காருங்க. ஸோ அவங்க வந்து இப்போதைக்கு சிஎஸ்கேவுடைய அந்த பவுலிங் ஸ்ட்ரென்த்தில் வந்து ஒரு சின்ன மிஸ்டேக் இருக்குது. அந்த மிஸ்டேக்கை மட்டும் ஃபில்ஃபில் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஸோ சிஎஸ்கேவிற்கு ஒரு நல்ல பிளேயிங் லெவன் நல்ல ஸ்குவாடு இருக்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா அடுத்த சீசன் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு நல்லா கம்பேக் பண்ணணும் அப்படின்னா இப்போவே வந்து ஸ்ட்ராங் பண்ணால் மட்டும் தான் உண்டு. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா எல்லா டீமுக்குமே போட்டியெல்லாம் முடிஞ்சிருச்சு. மூணு மூணு போட்டி இருக்குது. ஒரு சில போ டீமுக்கு வந்து ரெண்டு ரெண்டு போட்டி இருக்குது. ஸோ அதனால் அந்த போட்டி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு இருபது போட்டிக்கு மேலே வந்து இருக்குது. ஸோ இது எல்லாத்தையுமே கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக இன்னும் இருபது முப்பது நாட்கள் தேவை. ஸோ இந்த டைமில் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஸோ எப்படி CSK கம்பேக் பண்ணி வரப்போகிறாங்க, CSK உடைய பிளேயிங் லெவலில் எந்த மாதிரியான மாற்றங்களோட அடுத்த அப்டேட்டோட வரப்போகிறாங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். இப்போதைக்கு ஐபிஎல் போட்டிகள் இல்லை அப்படின்றது கிளியராக நமக்கு தெரிஞ்சு போச்சு. ஸோ CSK என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றது நம்ம பார்ப்போம். ஸோ இந்த ஐபிஎல் போட்டிகள் நிறுத்தி வைக்கப்பட்டதை பற்றி உங்களுக்கு கருத்துக்கள் என்ன? ஸோ ஆர்சிபி வந்து இந்த டைம் கப் அடிப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்தது நிலையில் ஸோ அவங்களுடைய கனவு கனவாகவே போயிடுச்சு. ஸோ இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள்.